நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்து கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் அக்டோபர் 10 முதல் 16 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் 12 ராசிகளுக்கும் பார்க்கலாம். வாங்க, ஒவ்வொரு ராசியாக பார்ப்போமா? இப்பொழுது நாம் மிதுன ராசியை பார்க்க போகிறோம். மிதுன ராசி காலபுருஷ தத்துவப்படி மூன்றாவது ராசி. இந்த ராசி அதிபதி புத பகவான் உங்களுக்கு தன்னுடைய இன்னொரு வீடான கன்னியில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். இது மாபெரும் சிறப்பு. ராசிநாதன் உச்சம் பெற்று குரு பார்வையில் இருக்கிறார். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு திருப்பு முனை வந்தாச்சு. ராசிநாதன் உச்ச நிலையில் இருந்தால் அதை விட ஒரு சிறப்பு வேற ஒன்றும் இல்லைங்க. இந்த பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள் இவங்கெல்லாம் ரொம்ப பிரமாதமாக வேலை பார்ப்பீங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு 6க்கும் 11க்கும் உடைய செவ்வாய் பகவான் ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். நீங்கள் எப்பவுமே இந்த மிதுன ராசி என்பவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக பணியாற்றக்கூடியவர்கள், மிகுந்த சாமர்த்தியசாலிகள் அப்படின்னே சொல்லலாம். அப்பேற்பட்டவர்களுக்கு ராசியில் வந்து செவ்வாய் இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் துரு துரு விறுவிறுன்னு ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இருந்த போதிலும் நல்ல பண வரவு, பொருள் வரவு, கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். நீங்கள் வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வரலாம். மற்றபடி சொந்தமாக வீடு வாங்க, மனை வாங்க, காரோ இல்லை டூ வீலரோ வாங்கக்கூடிய, அதாவது வாகன பிராப்திகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். சூரியன், புதன், சுக்கிரன் முக்கூட்டு கிரகங்கள் ஒன்று சேர்ந்து இருந்து குரு பார்வையில் இருக்கிறது. உங்களுக்கு கல்வி பயிலும் மாணவ மாணவியர்கள், கல்வி நிறுவனங்கள், கல்வியாளர்கள், கல்வி நிறுவனங்களில் பணியாற்றக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு அமக்கலமான ஒரு காலகட்டம். அதாவது எஜுகேஷன் லைனில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. மற்றபடி பார்க்கும்பொழுது 5ல் கேது இருந்து சனி பார்வையில் இருக்கிறார். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம், அல்லது பிள்ளைகளுக்கு தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். இல்லை அவங்க படிக்கிற இடத்துல ஏதாவது நல்லா படிப்பாங்க, இருந்தாலும் படிக்கிற இடத்துல ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரலாம்.
நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற சொத்து பத்தில் கூட பிரச்சனைகள் வரலாம். அதனால் நீங்கள் குலதெய்வ வழிபாடு என்பது இந்த மிதுன ராசிக்கு ரொம்ப ரொம்ப அவசியங்க. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிக்கிங்க. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். இந்த மிதுன ராசி அன்பர்கள் 11ல் ராகு இருக்குது, 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ வெளிநாடு, வெளி தேசம், வெளி மாநிலம் வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ உயர்கல்விக்காகவோ செல்லக்கூடிய அன்பர்கள் தாராளமாக போகலாம். இந்த குரு பகவான் 6ஆம் இடத்தை பார்ப்பது இதுக்கெல்லாம் ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். மற்றபடி உங்களுக்கு சனி பகவான் இது நாள் வரைக்கும் வக்ரகதியில் இருந்தார். இந்த மிதுன ராசிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் சனி பகவான் தரவில்லை. ஏன்னா வக்ரகதியில் இருந்தால் அஷ்டமத்து சனியினுடைய வேலை இல்லை. அவர் 7ல் இருப்பதாக ஒரு நிலை. அது 7ல் இருந்தால் என்னன்னா எல்லாரும் எதிரியாக மாறுவாங்க, சில பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் அஷ்டமத்து சனியினுடைய பிரச்சனை வேறு, 7ல் சப்தம சனி அப்படிங்கிற பிரச்சனை வேறு. அதனால் உங்களுக்கு இனி அவர் வக்ர நிவர்த்தி பெற்றுறார். அப்போ நேர்கதியில் பயணம் செய்வதால் அஷ்டமத்து சனியினுடைய வீரியம் அதிகரிக்கும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமும் இத்திருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. சனிக்கு புதன் நண்பன் தான், இருந்தாலும் உங்களுக்கு அஷ்டமத்து சனி அசிங்கப்பட வைக்கும், அவமானப்பட வைக்கும். அது எப்படியும் உங்களுக்கு மார்ச் மாதம்தான் சனி பெயர்ச்சி வரப்போகிறது. அது வரைக்கும் சனி இங்கே தான், சனி பகவான் 8ஆம் இடத்துல தான் இருக்க போகிறார். மிதுன ராசிக்கு சில தர்ம சங்கடங்களை, பிரச்சனைகளை வேலையில் சரி, வீட்டு அதாவது அஃபிஷியலி டொமஸ்டிக் உங்களுக்கு சில பிரச்சனைகளை சந்திக்கணுங்கிற சில கட்டாயம் இருக்கிறதால நீங்கள் சனி பகவானை வழிபாடு செய்ய செய்ய தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகுங்க. குரு பகவான் பாருங்கள், உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறார். அவரும் வக்ரகதியில் இருக்கிறார். வேலை விஷயங்கள் ஒரு சிலருக்கு வேலை மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம், தொழில் கூட மாற்றம் ஒரு சிலருக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. இது நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக இது நல்லதாக சுபத்தன்மையில் முடியக்கூடிய ஒரு அமைப்பு தாங்க. பாருங்கள், 11ல் இருக்கிற ராகு உங்களுக்கு கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு அனுப்புவார். நீங்கள் தாராளமாக போகலாம், நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக இருக்கிறது. 12 குடையவன் 4ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போது செலவு செய்யக்கூடிய செலவு ஸ்தானாதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு மைனஸு தான். பட் இருந்தாலும் அவர் 5 குடையவனும் இருக்கிறார். 5 குடையவன் 4ல் இருக்கலாம். ஒரு திரிகோணாதிபதி ஒரு கேந்திரம் ஏறி இருப்பது சிறப்பு தான். இருந்த போதிலும் உங்களுக்கு சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு ஒரு பொற்காலமாகத்தான் அமைகிறது.
அஷ்டமத்து சனியினுடைய நிலையால் கொஞ்சம் உஷாராக செயல்படுங்கள், எச்சரிக்கையாக இருங்கள். நீங்கள் பெருமாளையும் சக்கரத்தாழ்வாரையும் வழிபாடு செய்யுங்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.